அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 12, 2023 முதல் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக அபரிவிதமான செல்வ செழிப்பையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அபரிவிதமாக கிடைக்கும். குருவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்மராசியிலோ அஷ்டமஸ்தானத்திலோ அமர்ந்திருக்கும் போது பெரிய அளவிற்கு நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது ஜென்மராசியில் தாங்க அமர்ந்திருக்கிறார். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் மாறுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வக்ரகதியில் மாறி விரயஸ்தானத்தை நோக்கி சென்றாலும் குருவினுடைய இந்த வக்ர பயிற்சியானது பல மடங்கு நல்ல சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைப்பதற்கான ஒரு தருணத்தையும் மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சிரமங்கள் சந்தித்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் குரு பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவர் தற்போது ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் வக்ரகதியில் மாறுவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகதியில் மாறியிருப்பது பல்வேறு விதமான தடைகளை சந்தித்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு சிரமங்கள் தடைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் இருந்து வந்த பல்வேறு விதமான நியாயமற்ற பிரச்சனைகள் அனைத்துமே மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பிறப்பதற்கு ஏற்றதொரு வழியை உருவாக்கி கொடுக்க போகிறார் குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி. முழு சுபகிரகமாக இருப்பதால் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் திரும்புவது குரு பகவானுடைய அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பல்வேறு விதமான விரய செலவுகள் இருந்த சூழ்நிலை மாறி முழுமையாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடு, ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை அனைத்துமே தற்போது சாதகமாக மாறுகிறது.
குரு பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதுங்க. குடும்பத்தில் நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே உத்தியோகத்தில் மட்டுமல்ல, நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானுடைய இந்த வக்ர பயிற்சியானது அமைய போகிறது. நிரந்தர வருமானம் கிடைப்பதால் நல்ல ஒரு அமைதியான குடும்ப சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. அது மட்டுமல்லாது வக்ரகதியிலிருந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய சுப பார்வை காரணமாக அபரிவிதமான நன்மையும் ரெட்டிப்பு லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் 5, 7, 9 ஆகிய இடங்களை மிக வலுவுள்ள இடங்களாக மாற்றுகிறாருங்க. அப்படி மாற்றுவதால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது முதன்மையான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மேசராசிக்காரர்களுக்கு உள்ளது. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது இந்த தருணத்தில் சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு வக்ரகதியில் மாறியிருப்பது நல்ல ஒரு முன்னேற்றம் உத்தியோக ரீதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட உத்தியோகத்தில் இருந்து வந்த சிரமங்கள் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக குறையும் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். புதிய வேலை வாய்ப்புல நல்ல வெற்றிகரமான ஒரு அனுகூலமான முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. பல்வேறு வேலை வாய்ப்புல ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. நீங்கள் விரும்பியபடியே உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. இருந்தாலும் சின்ன சின்ன வருத்தங்கள் தடைகள் இருக்கத்தான் செய்யும். அவற்றை நம்மளால் தவிர்க்க முடியாதுங்க. உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது என்பதை குருவினுடைய வக்ர பயிற்சி உறுதிப்படுத்துகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவர் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கிறார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு வக்ரகதியில் மாறியிருப்பது தொழில் வியாபார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்குங்க. நஷ்டங்கள் ஏற்பட வேண்டும் என்ற நிலை மாறி தற்போது லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை உங்களது அனுபவ ரீதியாக தொழில்துறை வியாபாரத்துறையில் காண முடியும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் குறைந்து நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் வழியும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். குரு ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் மாறியிருப்பது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் கலைத்துறை அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு வக்ரகதியில் மாறியிருப்பது கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாது பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். கடினமான விஷயங்களை மேற்கொண்டாலும் அவற்றை சாதனையாக புரிவதற்கான வாய்ப்பு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக அதீதமாக இருக்குங்க. வருமானம் அதிகரிப்பதோடு நிம்மதி அதிகரிக்கும். சில விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் நிர்ணயித்த இலக்கை கலைத்துறையில் அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனையும் சரி, கட்சி பிரச்சனையும் சரி, தனித்தனியாக கையாள முயற்சி செய்யுங்க. அப்படி முயற்சி செய்யும் போது இரண்டையுமே சரிசமமாக கையாளக்கூடிய ஒரு நுணுக்கம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு வெற்றியும் மாற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. பெரிய குழப்பங்கள், கவலைகள் எதையும் கண்டு அஞ்ச வேண்டாம். அனைத்தையும் சாதுரியமாக எதிர்கொள்ளுங்கள். எதிர்கொள்ளும் போது நீங்கள் நினைத்த வளர்ச்சி என்பது நிச்சயமாக அரசியல் துறையில் கிடைக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். விவசாயத்துறையினரை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் கட்டுப்பாட்டில் உள்ள விவசாயத்துறைக்கு செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் திரும்புவது விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. வயல் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. பெரிய அளவிற்கு இருந்து வந்த பல பிரச்சனைகள் தற்போது உங்களை விட்டு விலகுகிறது. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பில் சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன விரய செலவுகள் இருக்கலாம். ஆனால் அவை அனைத்துமே உங்களது வளர்ச்சிக்கு நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை மாறி கவனத்துடன் அனைத்து விதமான பாடங்களையும் படிப்பதோடு மட்டுமல்லாது கிரகிக்கும் தன்மையானது அதிகரிக்கிறது. நீங்கள் நினைத்த வளர்ச்சியும் முன்னேற்றம் பெற முடியும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிம்மதியான ஒரு சூழ்நிலையை பெறக்கூடிய தருணமாகவும் பெண்மணிகளுக்கு அமைகிறது. பெண்மணிகளுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமான முறையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான நிகழ்வுகள் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.